Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலேயே வந்துட்டு கிரில் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு தான். நேற்று வந்துட்டு ஓடிஜி அன்பாக்சிங் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கிரில் சிக்கன் மேக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு ஃபுல் கோழியை அப்படியே வாங்கிட்டு வந்து நல்லா லெமன் மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவிட்டு நைஃப் வச்சுட்டு நல்லா மேலே கோடு போட்டுட்டேன். எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி கோடு போட்டு மசாலா ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் இது வந்துட்டு ஒரு கிலோ கிட்டே இருந்துச்சு அளவு. 210 ருபீஸ் வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிரில் மேக் பண்ணுறதுக்கு தயிர் வந்துட்டு நல்லா கெட்டியாக இருக்கணும். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நான் இந்த டப்பா தயிர் வாங்கிட்டு வந்தேன். அது வந்துட்டு தயிர் நல்லா கெட்டியாக இருக்கும். அதில் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தயிர், அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா நம்ம முழு கோழியும் சேர்க்க போகிறோம் இல்லையா, ஸோ மசாலா வந்துட்டு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட், உப்பு. இப்போ மசாலா எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தந்தூரி, 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு காஷ்மீர் சில்லி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள். அதுக்கப்புறமா ஒரு முழு லெமன் வந்து புழிஞ்சி விட்டுருக்கேன். ஒரு முழு கோழிக்கு வேணும் அப்படின்றதுனால ஒரு லெமன் ஃபுல்லாகவே புழிஞ்சி விட்டுட்டேன். இது வந்துட்டு என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் வந்துட்டு ஒரு 8:30 கிட்ட தான் போய் வாங்கிட்டே வந்தேன். நான் டைம் கணக்கு பண்ணது வந்துட்டு 1 மணி நேரம் மசாலாவில் ஊறுறதுக்கு, 1 மணி நேரம் பேக்கிங் டைம். ஆனால் அது ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால எனக்கு கரெக்டாக அந்த செட்டிங்ஸ் தெரியாமல் ஒரு 1 மணி நேரம் கிட்டே எக்ஸ்ட்ராவாக ஆகிடுச்சி. மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா இது மிக்ஸ் பண்ணி இப்போ வந்துட்டு நம்ம கோழி எடுத்து அதில் நல்லா பெரட்டிடுவோம். எல்லா பக்கமும் படுற மாதிரி மசாலாவை ஃபுல்லாக கோழி மேலே படுற மாதிரி தடவிக்கலாம். ஓவன் வந்துட்டு நான் ப்ரீ ஹீட்லாம் பண்ணலை. ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு ஆக்சுவலாக ஓவன் இது வரைக்கும் ஓடிஜி யூஸ் பண்ணதே கிடையாது, எப்படி யூஸ் பண்ணணும்னு. ஸோ அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆன் பண்ணேன். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம ப்ரீ ஹீட் பண்ண வேணாம், அப்படியே இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மசாலா தடவும்போது நீங்கள் கையில் க்ளவுஸ் எதுவும் கூட போட்டுக்கோங்க, ரொம்ப காரமாக இருந்துச்சு. நம்ம கடாயில் வச்சு செய்யலாம், குக்கரில் வச்சு செய்யலாம், பேனில் செய்யலாம், எப்படி வேணுனாலும் செய்யலாம். ஆனாலும் நமக்கு வந்துட்டு அந்த கிரில் ஸ்டைலில் பர்ஃபெக்டாக வேணும் அப்படின்னா ஓடிஜியில் செய்கிறது தான் பெஸ்ட்டு. நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரீ ஹீட் பண்ணி பார்த்தேன். ஆனால் அந்த அளவுக்கு அது எதுவும் எனக்கு செட் ஆகாத மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ராடை எடுத்து 2 பக்கமும் விட்டுட்டேன். இதில் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னா, நான் வாங்கின கோழி வந்துட்டு நல்லா கொஞ்சம் வெயிட்டு, ஸோ நல்லா ஈக்குவலாக இருக்கிற மாதிரி நம்ம விட்டுக்கணும் அந்த ராடை.
நான் கொஞ்சம் ஒரு பக்கம் வெயிட்டாகவும் ஒரு பக்கம் கொஞ்சம் வெயிட் கம்மியாகவும் இருக்க மாதிரி விட்டுட்டேன். அது வந்துட்டு கொஞ்சம் சுற்றுறது கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம வந்துட்டு கொஞ்சம் வெயிட் கம்மியாக வாங்கிக்கலாம் வீட்டில் இருக்கிற ஓடிஜியில் செய்கிறீங்க அப்படின்னா. இப்போது இந்த ஸ்க்ரூவை வந்துட்டு நல்லா சிக்கன் டைட்டாக சொருவிக்கணும். கொஞ்சமாக லூஸ் விட்டதுனால அந்த போய் சுழல ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரே இடத்துல சுழலணும், நவுறக்கூடாது அப்படின்னா நம்ம நல்லா டைட்டாக சொருவி ஸ்க்ரூவை டைட் பண்ணிக்கணும். ஓடிஜியில் புதுசாக வாங்கி ஃபஸ்ட்டு டைம் இந்த கிரில் தான் மேக் பண்ணுறேன். நான் ஆக்சுவலாக அது வாங்கினது வந்து ப்ரௌனி செய்கிறதுக்கு. ஸோ இருந்தாலுமே நம்ம கிரில் சிக்கன் ஏன் செஞ்சு பார்க்கக்கூடாது? நம்ம எங்கேயாவது போகும்போது ஹோட்டல் வாசல்லலாம் அந்த இதில் சுற்றிட்டு இருக்கோம். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு ஆசை. ஸோ நம்மளே அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனை நல்லா இது பண்ணி மேரினேஷன் பண்ணி இது பண்ணிட்டேன். இதில் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதுக்கு வந்துட்டு காலை நான் கட்டலை, அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் யோசித்தேன், சுத்தவே இல்லை. திரும்பவும் எடுத்துகிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, நூல் வச்சுட்டு கட்டினேன். இப்போ ஃபஸ்ட்டு வச்சுட்டேன் இல்லையா, இந்த செட்டிங்ஸ் வந்துட்டு 200 டிகிரியில் வச்சு 40 நிமிஷம் கிரில் டைம் வச்சு கிரில் ப்ளஸ் கன்வெக்ஷன் அப்படின்னு வச்சா அது சுற்றலை. இப்போ திரும்பவும் ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பவும் எடுத்துகிட்டு திரும்பவும் கட்டினேன். அதாவது முன்னாடி 2 காலையும் கட்டிட்டு அதுக்கப்புறம் பின்பக்கமும் கட்டி அதுக்கப்புறம் நல்லா நம்ம ராடு வச்சு சொருகணும் அப்படின்னா கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் வெயிட்டு தாங்காமல் லைட்டாக பேலன்ஸ் பண்ண கஷ்டப்படுற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் கிரில் ப்ளஸ் ராட் அப்படின்ற செட்டிங்ஸில் 200 டிகிரியில் வச்சு 50 மினிட்ஸ் பேக்கிங் இது வச்சேன் கிரில் டைமிங்கு. இப்போ கரெக்டாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. அதேமாதிரி சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருந்துச்சு. அது பாட்டுக்கு சுற்றிட்டு இருந்துச்சு. நான் போய் போய் வந்து வந்து பார்த்துட்டே இருந்தேன் ரொம்ப நேரம், கரெக்டாக வருதான்னு. ஆனால் கீழெல்லாம் கொஞ்சம் ரொம்ப இதாகிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் நான் கிரில் பண்ணும்போது வேறு ஏதாவது அதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணிக்கணும்னு யோசித்தேன். அது ஒன்று தான். இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. இப்போது வந்துட்டு அந்த பக்கம் கிரில் டைம் முடியறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு ஒரு மயோனைஸ் ரெடி பண்ணிடலாம் ஹோம்மேடாக. 2 முட்டை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் சுகரு, ஒரு 4 பல் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் நல்லா ஓட்டி அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து திரும்பவும் ஓட்டினா நமக்கு ஹோம்மேட் மயோனைஸ் ரெடி. ரொம்பவே டேஸ்டியாக ஹோட்டல் ஸ்டைல்லே இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வேணுன்றப்ப அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாகவே ரெடி பண்ணிக்கலாம். இந்த கிரில்லுக்கு எனக்கு மயோனைஸ் வச்சு சாப்பிட பிடிக்கும். ஹஸ்பண்ட்க்கு க்ரீன் சட்னி தான் பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சோண்டு க்ரீன் சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் புதினா, ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், கொஞ்சோண்டு லெமன், கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு சீரகத்தூள். restaraunt style green chutney அப்படியே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அதையும் அரைச்சி எடுத்து வச்சிட்டேன். ஸோ க்ரீன் சட்னியும் மயோனைஸும் ரெடி. அதுக்குள்ளே நம்மளுடைய கிரில் பேக் பண்ணதும் ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்தனால லைட்டாக ஆயில் எடுத்து ப்ரெஷ் வச்சுட்டு இது பண்ணி திரும்பவும் ஆன் பண்ணி விட்டுட்டேன்.
திரும்பவும் இன்னும் கொஞ்சம் சுற்றி முடிச்சிட்டு அதுவே அந்த ஜீரோவில் டைமிங் ஆனோடனே ஆஃப் ஆகிடுச்சி. இப்போ சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டு அந்த நூலெல்லாம் எடுத்துட்டேன். அது பிரிக்கிற வரைக்கும் கூட எனக்கு உண்மையிலேயே பொறுமை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு சிக்கனை பிச்சு மைனஸ் தொட்டு சாப்பிட்டா அப்பா இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு உண்மையிலேயே ஒர்த்துன்னு தான் தோணுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஓடிஜி வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா இதே இதில் ப்ரெஷர் குக்கரில் வச்சுட்டு கேஸ்கட்டை எடுத்துகிட்டு விசில் எடுத்துகிட்டு 40 நிமிஷம் பேக் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு ஆஃப் லெமனை புழிஞ்சிட்டு பசங்களுக்கு சர்வ் பண்ணிட்டேன். ஆனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா நைட் டைமில் செஞ்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது பகலில் செய்யணும். அப்போ நம்ம ஈவினிங் இருந்துச்சு அப்படின்னா நைட்டுக்கும் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். உண்மையிலே டேஸ்ட்டாக இருந்துச்சு.